Good morning to all. என் பேர் வந்து பபின். நான் நாகர்கோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் வந்து என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்துட்டு 2021 வந்துட்டு கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் பாஸ் அவுட் ஆகி வந்தேன். வந்த உடனே சரி நம்ம படித்து இந்த டைமு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். கொரோனா டைமில் வந்துட்டு ஒரே ஒரு அரியர் மட்டும் இருந்தது. அதை வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு எழுதினேன். அதுலேயும் வந்துட்டு கரெக்டாக ப்ரிலிம்ஸ் வரக்கூடிய அன்னைக்கு பார்த்து ரிசல்ட் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். அப்போ தெரிஞ்சு போச்சு, சரி இந்த அட்டம்ப்ட் நமக்கு வந்துட்டு வேஸ்ட்டு தான், எப்படி நம்ம வந்துட்டு வேலைக்கு போகிறதில்ல, சும்மா வேணால் ட்ரை பண்ணலாம்னு சொல்லி எழுதினேன். அதில் ப்ரிலிம்ஸு கிளியர் ஆச்சு. அடுத்த மெயின்ஸ் எழுத போல். அதுக்கு பதிலாக உட்காந்து அரியருக்கு வந்துட்டு கிளியர் பண்ணுறதுக்காக படிச்சுட்டு இருந்தேன். அரியர் கிளியர் பண்ணிக்கிட்டு ஜனவரி 10 வந்துட்டு எழுதி முடிச்சோன்னு தெரிஞ்சு போச்சு. சரி எப்படியும் நம்ம இந்த எக்ஸாம் பாஸ் ஆயிரும், அடுத்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு புதுசாக வந்து படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்த ஒரு 4-5 மாதம் இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, உடம்பு முடியலைன்னு வந்து இது பண்ணிட்டாங்க. அது கரெக்டாக 3 மாதம் கிட்ட படிக்க முடியல. என் கூட படிச்சுட்டு இருந்த எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்டில் போயிட்டாங்க படிக்கிறதுக்கு. நான் வந்துட்டு ரொம்ப லேகாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே ஜவஹர்னு ஒரு ஃப்ரெண்டு உண்டு, என்னோடய ஃப்ரெண்டு. அவன் வந்துட்டு இந்த டைம் கிளியர் பண்ணி போயிட்டான். நான் வந்துட்டு கரெக்டாக 0.67 வந்துட்டு 2022 வந்துட்டு ஃபெயில் ஆனேன். அப்போ வந்துட்டு நான் எதுவும் ஃபீல்லாம் பண்ணவே இல்லை. சரி இவ்வளோ பக்கம் வந்துட்டோம், இன்னும் என்ன ஒரு மார்க் 2 மார்க் கூட எடுத்திருந்தா அசால்ட்டாக பாஸ் ஆகி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பித்து ஜூன் வர மறுபடியும் இதே மாதிரி படிக்க ஆரம்பித்தேன். மேலே ஏப்ரல் ரிசல்ட் வந்து மே மாதம் மறுபடியும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக ஒரு ஜூன் ஜூலை வரும்போது எனக்கு என்னன்னு தெரில, சரி வேறு வேலைக்கு போயிடலாம், இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஸ்கூலுக்கு ஒகேஷ்னலாக ட்ரெயினராக வந்துட்டு 2 மாதம் வந்துட்டு ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் தோணுச்சு, சரி அங்கே ஒரு 15,000 ரூபா சம்பளம், சரி இது இப்போதைக்கு இந்த சின்ன ஆசையை வந்துட்டு நம்ம பூர்த்தி பண்ணால் பின்னாடி வரக்கூடிய பல நன்மைகளை வந்து நம்ம அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி இனிமேல் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். நான் செப்டம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் படிக்க ஆரம்பித்தேன். கரெக்டாக 3 மாதம் ஆல்ரெடி 1 இயர் படித்த கொஞ்சம் டச்சில் இருந்தனால மறுபடியும் படித்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். அடுத்த மெயின்ஸ் எழுதிட்டு வந்து யாருக்கும் தெரியாது வீட்டில் 12th fail படம் பார்த்துட்டு உட்காந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தேன். சரி அவ்வளோதான்டா வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, என்னடா வாழ்க்கை இதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு மறுபடி நம்ம இன்ஸ்டியூட்டில் படிக்கிற வாசன் என்னோடய ஃப்ரெண்டு இன்னொரு பையன், அவன் இன்னொரு ஃப்ரெண்டு மூலியமாக எனக்கு வந்துட்டு அறிமுகமானான். அவன் வந்து சொன்னான், டேய் இவ்வளோ தூரம் அழுதுட்டல, இந்த வாட்டி நீ வேலைக்கு போகிற அவ்வளோதான் சொன்னான். கரெக்டாக மறுபடி ஸ்கோர் கார்டு வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸ்கோர் கார்டு வரக்கூடிய அன்னைக்கு வந்துட்டு எங்கள் அண்ணா வந்துட்டு வெளிநாட்டு போனாங்க. எங்கள் அண்ணா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டு. வீட்டுக்கு தெரியாமல் நிறைய காசு கொடுப்பாங்க அப்பப்போ. அவங்க வந்து நர்ஸாக இருக்காங்க. கரெக்டாக எனக்கு ஸ்கோர் கார்டு வரக்கூடிய அன்னைக்கு அண்ணா வந்துட்டு வெளிநாட்டுக்கு வந்து போனாங்க. அப்போ அவன்கிட்ட சொல்லி தான் அனுப்புனேன், கண்டிப்பாக கிளியர் ஆயிடுவேன், எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்து போயிட்டோ அப்படின்னு சொல்லி. அப்போ கண்டிப்பாக கிளியராகவே தெரியும். அப்புறம் ஏப்ரல் 1ஆம் தேதி ரிசல்ட் வந்துச்சு. காலையில் எந்த டென்ஷனும் கிடையாது. 9 மணிக்கு எந்திரிச்சேன், லேப்டாப் எடுத்தேன், ஓடிஜி எடுத்து டிவியில் கனெக்ட் பண்ணேன். கனெக்ட் பண்ணிட்டு ரிசல்ட்டு பார்த்தா கிளியர்னு வந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது பண்ணேன்.
என்னோட மெயின் வெற்றிக்கு வந்துட்டு மெயினாக கூட இருந்து எப்போவுமே எனக்கு வந்து ஃபிசிக்கலாக சப்போர்ட் பண்ணது, ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணது அண்ணா தான். அப்புறம் அம்மா, அப்பா, அப்புறம் வந்து என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு தாரிணி எப்போவுமே கூட இருந்து என்னை எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. Thank you all.
Suresh IAS academy, வெற்றியின் முகவரி.